பணி நிரந்தரம் செய்ய கோரி சென்னை ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு எட்டாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், தற்போது அங்குள்ள சூழல் என விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னை ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் எட்டாவது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டம் தமிழகத்தையே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். முதல் கோரிக்கையாக தூய்மை பணியாளர்களை திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தது போல பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும், அதே சமயம் தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எட்டாவது நாளாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் நேற்று காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு அறிவி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதில் அதாவது அனுமதி இன்றி போராட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் வழக்குகள் பதிவு செய்யப்படும், அதே சமயம் இரண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் தூய்மை பணியாளர்களிடம் ஒரு கடும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை குறித்து தூய்மை பணியாளர்கள் பேசும் பொழுது, நாங்கள் கைதை கண்டு அஞ்ச மாட்டோம், நாங்கள் கைது செய்வதற்கும் எங்களை நாங்கள் தயாராக தான் வைத்துக் கொண்டுதான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். தங்களை கைது செய்து என்ன வேண்டும் என்றாலும் செய்ய செய்யட்டும் தமிழக அரசு, அதை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்ற ஒரு முழக்கம் என்பது தூய்மை பணியாளர்களே வலுத்திருக்கிறது. கொரோனா காலகட்டம், வர்தா புயல் காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் அவர்களது குடும்பத்தை எல்லாம் விட்டு மக்களுக்காக பணியை செய்தோம். ஆனால் தங்களை கைது செய்வோம் என அரசு தெரிவிப்பது எங்களுக்கு ஒரு மன வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் நாங்கள் தொடர் போராட்டத்தை மட்டுமே நடத்துவோம். தங்களை கைது செய்ய வேண்டும் என்றால் அரசு கைது செய்யட்டும், மீண்டும் நாங்கள் வந்து போராட்டத்தை போராட்டத்தை தான் கையில் எடுப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது வரை முதலமைச்சர் மற்ற அந்த கொரோனா காலகட்ட கொரோனா காலகட்டங்கள், வர்தா புயல் காலகட்டங்களில் தங்களை வந்து நேரில் சந்தித்து தங்கள் ஆதரவை எல்லாம் தெரிவித்த முதல்வர் தற்போது ஏன் எங்களை சந்திக்கவில்லை, மேயர் பிரியா ஏன் சந்திக்கவில்லை, ஏன் எங்கள் கோரிக்கையை ஏற்க மாட்டீர்கள் என்ற ஒரு வேதனை தூய்மை பணியாளர்களிடையே இருக்கின்றது. உடனடியாக எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற முழக்கம் தூய்மை பணியாளர்களிடையே எழுந்திருக்கிறது. அதே சமயம் கைதை கண்டு நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம், நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறோம், அகிம்சை போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம், எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
இங்கே பிளாட்பாரத்தில் உட்காந்து வெயிலில் உட்காந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நேற்று வந்த தகவல் என்னன்னா, போலீஸ் எங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்களாம். அரெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு நாள் சிறை தண்டனை. அது இந்த சென்னையில் வைக்க மாட்டாங்களாம், வண்டி ஊர் வைப்பாங்களாம். யாரை யாரை மிரட்டுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க? யானை கொலை செஞ்சோமா, ஊழல் பண்ணோமா, கொள்ளை அடித்தோமா, இல்லை யாரையாவது ஏமாற்றிட்டு யாரையாவது சென்னை மக்களை எல்லாம் எடுத்துன்னு போய் அடமானம் வச்சோமா? உங்கள் மிரட்டுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்கள் கிடையாது. கஷ்டப்பட்டோம், வெயிலையும் கஷ்டப்படுறோம், மழையிலையும் கஷ்டப்படுறோம், கொரோனாவில் கஷ்டப்படுறோம். நாங்கள் நெருப்பாக எரிஞ்சுக்கின்னு இருக்கிறோம். அதை அணைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் எரிஞ்சு உயிர்ந்துடுவீங்க. உங்கள் அராஜகத்தெல்லாம் எங்ககிட்ட காட்டாதீங்க.
இன்றைக்கி வரும் முடிவு, நாளைக்கு வர முடிவுன்ட்டு ஒன்றாந்தேதியிலேருந்து நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். ஆனால் நேற்று வந்து காவல்துறை சொல்கிறாங்க, நீங்கள் லைசன்ஸே வாங்கலை இங்கே போராட்டம் பண்ணுறதுக்கு, உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போ வேணாலும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், ரெண்டு வருஷம் கைது பண்ணோன்னா சிறையில் அடைப்போன்ட்டு பேசுகிறாங்க, எங்களை பயம் கொடுத்துறாங்க. எத்தனை போலீஸ்காரங்க வந்தாலும் எத்தனை இது வந்தாலும் நாங்கள் இங்கேருந்து போகிற மாதிரி இல்லை. மேயர் பிரியா அவர்கள் சொல்கிறாங்க, அவங்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், எப்போ வேணாலும் வேலையில் வந்து சேரலான்ட்டு. வேலையில் வந்து சேரலைன்னா கான்ட்ராக்டில் வந்து தான் சேர சொல்கிறாங்க. எங்களை பணி நிரந்தரப்படுத்துகிறேன்னு சொல்லலை, கான்ட்ராக்டில் தான் வந்து சேருங்க, உங்களுக்கு பணி எப்போ ரெடியாக இருக்குது, பணி பாதுகாப்பு இருக்குன்றாங்க. பணி பாதுகாப்பு கேட்கல, பணி நிரந்தரம் தான் கேட்குறோம் நாங்கள். இதுதாங்க எங்களுக்கு கோரிக்கை. எங்களோட முடிவு வந்து பணி நிரந்தரம் ஆகுற வரைக்கும் நாங்கள் போராட்டம் கைவிடுறது இல்லை. எவ்வளோ வெயில் வந்தாலும், எவ்வளோ மழை வந்தாலும், எத்தனை போலீஸ் வந்தாலும் எங்களுடைய முடிவு இதுதாங்க.
நீங்களாக கலைஞ்சி போகலன்னா இல்லைன்னா உங்களை அடித்து இழுத்துட்டு போய் எங்கன்னா விட்டுருவோம் அப்படின்னு எங்களை மிரட்டினாங்க. நாங்கள் எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் ரெடி பண்ண மாட்டோம். அவங்கள அடித்தே அடித்து போடட்டும், நாங்கள் அதுக்கெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கோன்னா எல்லாத்துக்கும் ரெடியாகி தான் வந்து உட்காருவோம். இவங்க வந்து மிரட்டின உடனே நாங்கள்னா ஓடிடுவோமா?